நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி Me Time அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு முறையும் அந்த காணொலியை கேட்ட பிறகு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். Me Time அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்குள்ளாக இருக்கிற திறமை அல்லது உணர்வு சில நேரம் எனக்குன்னு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கு அப்படின்னு சொல்லி உங்களை உசுப்பேத்தி விடும். அதுக்கு பேர் தான் Me Time. இது உங்களுக்குள்ள ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். நீங்கள் ஒதுக்குற அந்த அரை மணி நேரம் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யலாம். பிடித்தமான பாடல் பாடுவது, நடனம் ஆடுவது, யோகா செய்வது, உடற்பயிற்சி மேற்கொள்வது, இப்படி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடித்தமான செயலை ஒரு அரை மணி நேரம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு பெரிய எனர்ஜியாக இருக்குங்க. இதற்கு பேர் தான் Me Time. உங்கள் உடலில் இருக்கிற உணர்வும் உங்களுடைய திறமைகளும் எனக்குன்னு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குன்னு சொல்கிற அதுதான் Me Time. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு கணவன் மனைவி திருமணமாகி சந்தோஷமாக இருக்காங்க. குழந்தை பிறக்கிறது, இன்னும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. நாட்கள் செல்லுகிறது. மனைவியினுடைய உடலிலே சில மாற்றங்கள் ஏற்படுகிறது, குணத்திலும் சில மாற்றங்கள் வருகிறது. எது கேட்டாலும் எரிஞ்செரிஞ்சு விழுவுறாங்க. கணவனுக்கு புரியவில்லை, ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது என்று சொல்லி மனைவியை அருகாமையில் இருக்கிற மனநல மருத்துவரிடம் அழைத்து செல்கிறார். இந்த மனநல மருத்துவர் அந்த மனைவியிடம் பேசிவிட்டு கணவனை கூப்பிட்டு கேட்கிறார், உங்கள் மனைவியுடைய வேலை என்ன, நாள் முழுவதும் என்ன செய்கிறார் சொல்லுங்கள் என்று. அப்போ அந்த கணவர் சொல்கிறார், காலையில் சமைப்பாங்க, மதியம் சமைப்பாங்க, நைட்டு சமைக்கிறாங்க, பிள்ளையை பார்த்துக்கிறாங்க, என்னையை பார்த்துக்கிறாங்க, இதை விட அவங்களுக்கு வேறு என்ன சார் வேலை, இதான் அதோட வேலை அப்படின்னு சொல்கிறார். உடனே இந்த மருத்துவர் மிக கோபமாக சொல்லுகிறார், உங்கள் மனைவியினுடைய குணாதிசயம் மாறி இருக்கிறது, நடத்தை மாறி இருக்கிறது, கோபமாக இருந்து விழுகிறார் என்று சொன்னால் அவருடைய செயல்பாடெல்லாம் உங்களுக்கு வேண்டுமானால் போதுமானதாக இருக்கலாம். ஆனால் அவருடைய உள் உணர்வு, திறமை அவளுக்கென்று ஒரு அரை மணி நேரம் தனியாக ஒதுக்க சொல்லுகிறது என்று சொல்லுகிறார். அதற்கு மருத்துவர் மேலுமாக கேட்கிறார், உங்கள் மனைவிக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறார், என் மனைவிக்கு நடனம்னா ரொம்ப பிடிக்கும். சரி, அவங்கள தினமும் நடன வகுப்பிற்கு அனுப்பி பாருங்கள், நிறைய மாற்றங்கள் காண்பீர்கள் அப்படின்னு சொல்கிறார். உடனே வந்து ஒவ்வொரு நாளும் மாலை வேளையிலே நடன பயிற்சிக்கு அனுப்புகிறார். பல வேலைகள், பலுவான வேலைகள் இருந்த போதும் கூட அந்த நடனத்துக்கு செல்லுகிற பொழுது அந்த மனைவியுடைய முகத்திலே மிகுந்த மகிழ்ச்சி இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது. பழைய வாழ்வை மீண்டும் அவர்கள் பெறுகிறார்கள். மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம் எல்லாமே குடும்பத்திலே மீண்டுமாக வந்து விடுகிறது. இதுதாங்க Me Time. இதுதான் நமக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறது. பல வேலைகள் இருந்தாலும் அவர்களுக்குள்ளாக இருக்கிற ஏதாவது ஒரு திறமை தனக்குன்னு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்க சொல்லி கெஞ்சி கேட்கும். அது ஒதுக்காத பொழுதுதான் குடும்பத்திலே பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள், வாலிப பிள்ளைகள் எல்லாருமே அவருடைய குணாதிசயங்கள் மாறி சத்தம் போடுறது, ஒரு மாதிரி இன்டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுறது எல்லாமே நடைபெறுகிறது. ஆகவே குறிப்பாக இல்லத்தில் இருக்கிற பெண்களுக்கு இந்த Me Time என்று சொல்லக்கூடிய ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி அவர்கள் பிடித்தமான செயல்களை செய்ய சொல்லுங்கள்.
அவங்க காலையில் சமைக்கிறது, மதியம் சமைக்கிறது, இரவு சமைக்கிறது, பிள்ளைங்களை பார்க்குறது, என்னையை பார்த்துக்கிறது, இதுதான் வேலை என்று நினைக்காமல் அவர்களுக்கென்று ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி அதில் பிடித்தமான செயல்களை செய்வதற்கு அவங்கள அனுமதிங்க. இது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். அனுமதிக்கலாமா? நன்றி, வணக்கம்.